முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்திர கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே திட்ட தருவிச்சோம் நிதி ஒதுக்கணும் அதிகாரிகள் பார்த்துக்குவாங்கன்னு ஓய்வு உடுக்க போறவன் நான் இல்ல ஒரு சிலர் இருந்தா கூட இருந்தாங்க அப்போ ஒரு சிலர் இருந்தாங்க கடந்த காலத்துல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியா அப்படியா டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம இருந்தாங்க நான் பிரச்சனைகளை நேர்கொண்டு நிற்கிறேன் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன் மக்களுக்காக பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுகிறேன் திட்டங்கள் எப்படி செயல்படுதுன்னு கல ஆய்வு செய்கிறேன் சொன்ன சொன்ன நாளைக்குள்ள திட்டங்களை திறந்து வைக்கிறேன் தான் இந்த ஸ்டாலு எங்கே போனாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரந்திருக்கிறாங்க தேடி வந்து மனுக்களை கொடுக்கறாங்க எந்த குறை குறையில நிச்சயமாக போக்குவார் தராங்க நம்பிக்கையோடு மனுக்களை அந்த நம்பிக்கைய நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் என்று உறுதி தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் என் மேலையும் திமுக மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாமியக்கூடிய அன்பையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு கொஞ்சம் நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பார்க்கறாங்க ஆக எங்க மக் நம்முடைய மக்கள் எல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு போய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டு தான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சதாகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார் பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இடாது இன்னும் பளிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாட்டில் முதலீ முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூணு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்ட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு பெருமையோடு பேசினார் நான் கேட்கிறேன் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாடு மூலமா எவ்வளவு முதலீடுகள் வந்துச்சு இதனால வேலை வாய்ப்பு பெற்றவங்க எத்தனை பேர் இதையெல்லாம் புள்ளி விவரத்தோடு உங்களால் சொல்ல முடியுமா அந்தவங்களே விரட்டிட்டாங்க ஏன்னா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் அந்த ஆட்சிக்கு பயந்து தமிழ்நாட்டை விட்டு ஓடி போனவங்க பல பேர் நம்ம திராவிட மாடல் ஆட்சிதான் திரும்ப அவர்கள் அழைச்சி கொண்டு வந்து தொழில் மறுமலர்ச்சியை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டு கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தொரு லட்சம் பேர்களுக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஏர்த்துருக்குறோம் புரிந்துணர் ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்து அவர்களை தொழில் தொடங்க எல்லாவித நானே பல திறப்பு விழாக்களுக்கு சென்று வருகிறேன் வருகிறேன் கலந்து கொண்டு திறந்து வைத்து இதுதான் நல்ல ஆட்சியுடைய அடையாளம் ஆனா பழனிசாமி ஆட்சியோட நிலைமை என்ன எப்படா முடியும்னு இந்த ஆட்சி தன்மானம் உள்ள ஒவ்வொரு தமிழரும் காத்திருந்த நிலையில்தான் இருந்தது பழனிசாமியுடைய ஆட்சி ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி எங்களுக்கான ஆட்சி எங்கள் வாழ்வை வைக்கக்கூடிய ஆட்சி என்னாலும் தொடரும் திமுக ஆட்சின்னு மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்குது